வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கேரளா லாட்ரிக்கான பவர் நம்பர்ஸும் ஆப்போசிட் பவர் நம்பர்ஸையும் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பார்த்திங்கன்னா சைட்டாக வரக்கூடிய பவர் எண்கள்லேருந்து எந்த எந்த நம்பர்ஸ் எல்லாம் அதிகமாக நமக்கு வந்துகிட்டு இருக்குதுங்கிறத நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி இந்த ஆப்போசிட் பவர் எண்களை வச்சும் நம்ம எந்த எந்த நம்பர்ஸ் எல்லாம் நமக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்குதுங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். பார்த்திங்கன்னா வாங்க. அதே மாதிரி முதல்ல வந்து சைட்டாக வரக்கூடிய பவர் எண்களையும் நம்ம ஆப்போசிட் பவர் எண்ணுன்னு சொல்லக்கூடிய எண்களை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்துடலாம். அதுக்கப்புறம் நமக்கு எந்த எந்த நம்பர்ஸ் எல்லாம் பவர் நம்பர்ஸ்லேருந்தும் சைட்டாக வரக்கூடிய பவர் எண்கள்லேருந்தும் நமக்கு எப்படியெல்லாம் வருதுங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து சைட்டாக வரக்கூடிய பவர் எண்களை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் நமக்கு ஆப்போசிட் பவர் எண் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்கள் வந்து நம்ம பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய நம்பர்கள் எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஒரு லைக் பண்ணி விடுங்க, உங்கள் நம்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதாவது பவர் நம்பர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 0வுக்கு பவர் 5, இது வந்து சைட்டாக வரக்கூடிய பவர். 0வுக்கு பவர் 5, 1க்கு பவர் 6, 2க்கு பவர் 7, 3க்கு பவர் 8, 4க்கு பவர் 9, 5க்கு பவர் 0, 6க்கு பவர் 1, 7க்கு பவர் 2, 8க்கு பவர் 3, 9க்கு பவர் 4. இதுதான் நமக்கு சைட்டாக வரக்கூடிய பவர் எண்கள். இந்த சைட்டாக வரக்கூடிய பவர் எண்ணை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எந்த எந்த நம்பர்ஸில் இருந்தெல்லாம் நமக்கு சைட்டாக வரக்கூடிய பவர் எண்ணிலேருந்து நமக்கு அடுத்த நாள் ரிசல்ட்டாக வரும் அப்படின்னு பார்க்கையில் வந்து 0 வந்தால் 5 வரும், 5 வந்தால் 0 வரும். இது வந்து சைட்டாக வரக்கூடிய பவர் எண். அதே மாதிரி 1 வந்தால் 6 வரும், 6 வந்தால் நமக்கு 1 வரும். நமக்கு 2 வந்தால் 7, 7 வந்தால் 2ங்கிறது நமக்கு அதிகமாக வர்றது கிடையாது பார்த்திங்கன்னா பவர் நம்பர்லேருந்து. அதே மாதிரி 3 வந்தால் 8 வரும், 8 வந்தால் 3 வரும். இந்த நம்பர்ஸும் அதிகமாக வருது. அதே மாதிரி மற்ற நம்பர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு தொடர்ந்து வர்றது கிடையாது. பார்த்திங்கன்னா 5 வந்தால் 0, 0 வந்தால் 5, 6 வந்தால் 1, 1 வந்தால் 6. இந்த 5 நம்பர்ஸ் தான் சைட்டாக வரக்கூடிய பவர் எண்ணிலேருந்து நமக்கு அதிகமாக ரிசல்ட்டில் வந்து நமக்கு கிடைக்கும். எல்லா நம்பர்களும் பயன்படுத்திக்கலாம்.
அதே மாதிரி இப்போது நம்ம ஆப்போசிட் பவர் எண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா முதல்ல பவரை வந்து நம்ம பார்த்துடலாம். ஆப்போசிட் பவர் நம்பர் அப்படின்னு பார்த்திங்கன்னா இப்போது நமக்கு இன்றைக்கி ஒரு நம்பர் வருதுன்னா அந்த நம்பருக்கு ஆப்போசிட் என்ன தான் நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து பார்க்க போகிறோம். இப்போ ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு நம்பர் ஆப்போசிட் என்ன வரும் பார்த்திங்கன்னா, இப்போது ஆப்போசிட் எண் அப்படின்னு சொல்லையில் வந்து பார்த்திங்கன்னா 1க்கு ஆப்போசிட் நம்பர் வந்து 4, 4க்கு ஆப்போசிட் நம்பர் 1, இப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போது 4ஆம் நம்பர் வந்தால் 1 வரும், 1 வந்தால் 4 வரும். இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஆப்போசிட் நம்பரை வந்து நம்ம எடுத்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், 2 வந்தால் 5 வரும், 5 வந்தால் 2 வரும். இதுதான் நமக்கு ஆப்போசிட் எண். இப்போது 3 வந்தால் 6 வரும், 6 வந்தால் 3 வரும். அதே மாதிரி 4 வந்தால் 7 வரும், 7 வந்தால் 4 வரும், 5 வந்தால் 8 வரும், 8 வந்தால் 5 வரும். இதுதான் ஆப்போசிட் பவர் எண் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்கள். அதே மாதிரி 6 வந்தால் 9 வரும், 9 வந்தால் 6 வரும், 7 வந்தால் 0 வரும், 0 வந்தால் 7, 8 வந்தால் 1, 1 வந்தால் 8, 9 வந்தால் 2, 2 வந்தால் 9, 0 வந்தால் 3, 3 வந்தால் 0. இப்போது இந்த ஆப்போசிட் பவர் எண் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணிலிருந்து எந்த எந்த நம்பர்ஸ் எல்லாம் அதிகமாக வரும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அதாவது 1 வந்தால் 4 வரும், 4 வந்தால் 1 வரும். இந்த நம்பர்ஸ்லாம் அதிகமாக வரும். 2 வந்தால் 5 வரும், 5 வந்தால் 2 வரும். இதெல்லாம் அதிகமாக வரும். அதே மாதிரி 4 வந்தால் 7 வரும், 7 வந்தால் 4 வரும். இதெல்லாம் அதிகமாக வரும் நமக்கு ரிசல்ட்டில். அதே மாதிரி 5 வந்தால் 8 வரும், 8 வந்தால் 5 வரும், 6 வந்தால் 9 வரும், 9 வந்தால் 6 வரும். மற்றபடி பார்த்தீங்கன்னா 9 வந்தால் 2 வரும், 2 வந்தால் 9 வரும். அதே மாதிரி 0வுக்கு 3, 3 வந்தால் 0 வரும். சரிங்களா? அதே மாதிரி இப்போது ஆப்போசிட் நம்பர்லேருந்து எந்த எந்த நம்பர்ஸ் எல்லாம் நமக்கு வருங்கிறதையும் நம்ம பார்த்தோம். சைட்டாக வரக்கூடிய பவர் எண்களும் எந்த மாதிரி வருதுங்கிறத நம்ம பார்த்தோம். ஆப்போசிட் பவர் எண்களையும் பார்த்தோம். இந்த இந்த நம்பர்ஸில் இருந்தெல்லாம் எந்த மாதிரி வின்னிங் நம்பர்ஸ் வருதுங்கிறத நம்ம ஃபுல்லாகவே பார்த்தோம். இப்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முன்னாடி நாள் வந்திருக்கக்கூடிய ரிசல்ட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதாவது 8ஆம் தேதி வந்திருக்கக்கூடிய ரிசல்ட்டு 156 ரிசல்ட்டு வந்திருக்கு. இப்போது இந்த நம்பருக்கு பவர் நம்பரையும் ஆப்போசிட் பவர் எண்களையும் நம்ம பார்க்கலாம். பார்த்திங்கன்னா 156 ரிசல்ட்டுக்கு பார்த்திங்கன்னா இந்த நம்பர்ஸ் தான் நமக்கு சைட்டாக வரக்கூடிய பவர் எண்கள். அப்போது நமக்கு ஏ போர்டில் 6 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? நமக்கு 5 வந்திருக்கு, 5க்கு 0 வர்றதுக்கு பி போர்டு வாய்ப்பு இருக்கா? சி போர்டு நமக்கு 6 வந்திருக்கு, 6க்கு 1 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? பாருங்கள், உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்துச்சுன்னா எடுத்துக்காங்க. இது வந்து சைட்டாக வரக்கூடிய பவர் எண். இந்த பவர் எண்ணிலேருந்து இப்போது நம்ம பவர் நம்பர்ஸ் மெத்தேட் படி நம்ம பார்க்கலாம். B board, A board, C board. சரிங்களா? இப்போது நமக்கு இந்த சைட்டாக வரக்கூடிய பவர் எண்ணை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1க்கு ஏ போர்டில் 1க்கு ஏ போர்டு 6 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? பி போர்டு வந்து நமக்கு 5 வந்திருக்கு, 5க்கு 0 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டு வந்து நமக்கு 1 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? இது வந்து நமக்கு சைட்டாக வரக்கூடிய பவர் எண். இப்போது இதே மெத்தேடு படி நமக்கு அடுத்த நாள் ரிசல்ட்டு நீங்களே எப்படி வருதுங்கிறத பாருங்கள். இது வந்து நமக்கு சைட்டாக வரக்கூடிய பவர் நம்பர்ஸை வச்சு நம்ம அடுத்த நாள் நடக்கக்கூடிய ட்ரா உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நமக்கு வியாழக்கிழமை காரணியா ப்ளஸ் ட்ரா நடைபெறுது. இந்த ட்ராவுக்கான நம்ம வந்து வியாழக்கிழமை நடக்கக்கூடிய ட்ராவுக்கு வந்து இந்த சைட்டாக வரக்கூடிய பவர் எண் படி வந்துச்சுன்னா இந்த நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வந்து அந்த போர்டுக்கே வந்து வந்துடும். இது வந்து சைட்டாக வரக்கூடிய பவர் எண்கள் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போது நமக்கு ஆப்போசிட் பவர் எண்லேருந்து வந்துச்சுன்னா எந்த மாதிரி நம்பர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். A board, B board, C board. சரிங்களா? இப்போது நமக்கு 1க்கு 4 ஆப்போசிட் நம்பராக இருக்குது, 5க்கு 8 ஆப்போசிட் நம்பராக இருக்குது, 6க்கு 9 ஆப்போசிட் நம்பராக இருக்குது. இப்போது நம்ம இந்த ஆப்போசிட் நம்பரை வச்சு பார்க்கையில் ஏ போர்டில் வந்து 4 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதான்னு பாருங்கள். ஆப்போசிட் நம்பரில் நமக்கு கிடச்சிருக்கு. பி போர்டில் நமக்கு 8 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதான்னு பாருங்கள். சரிங்களா? 5க்கு 8. சி போர்டில் நமக்கு 9 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதான்னு பாருங்கள். 6க்கு ஆப்போசிட் நம்பர் 9. சரிங்களா? இதுதான் நமக்கு ஆப்போசிட் நம்பரில் நமக்கு கிடச்சிருக்கு. இப்போது நம்ம இந்த சைட்டாக வரக்கூடிய பவர் எண்களை வச்சும் இந்த போர்டுக்கு இந்த நம்பர்ஸ் வருது, இந்த நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வந்துடும். அதே மாதிரி நம்ம இந்த ஆப்போசிட் நம்பர்லேருந்தும் கண்டிப்பாக ஒரு போர்டு பாஸ் ஆயிரும். நமக்கு 2 போர்டு வந்து கம்பல்சரி வந்து நமக்கு வின்னிங் கிடைக்கும். ஒரு நம்பரை வந்து நம்ம கரெக்டாக சூஸ் பண்ணி இந்த நம்பரையும் அந்த நம்பரையும் மேட்ச் பண்ணி வைக்கையில் 100% வின்னிங் எடுக்கலாம். எல்லா நம்பர்களுமே பயன்படுத்திக்குவாங்க.
இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நம்பர்கள் எல்லாருமே வந்து உங்கள் நம்பர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. 100% நீங்கள் சைட்டாக வரக்கூடிய பவர் எண்களை வச்சும் ஆப்போசிட் பவர் எண்ணுன்னு சொல்லக்கூடிய எண்களை வச்சும் நம்ம கண்டிப்பாக வந்து வின்னிங் எடுக்க முடியும். எல்லா நம்பர்களுமே பயன்படுத்திக்காங்க. இப்போது நம்ம அடுத்த நாள் நடைபெறக்கூடிய ட்ரா உங்கள் எல்லாருக்குமே தெரியும் என்ன ட்ரா நடைபெறுதுன்னு. நமக்கு காரணியா ப்ளஸ் ட்ரா வியாழக்கிழமை நடைபெறுது. இந்த ட்ராவுக்கான ஆல் போர்டு நம்பர் ஒரே நம்பராக நான் கொடுக்கக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா என்ன நம்பர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஆல் போர்டு மெத்தேடில் வந்து என்ன நம்பர் கொடுத்துருக்கோங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நமக்கு ட்ரா வந்து பார்த்திங்கன்னா 555வது ட்ராவாக நடைபெறுது. சரிங்களா? 555வது ட்ராவாக நடைபெறுது. இந்த ட்ராவுக்கான ஆல் போர்டு நம்பர் என்ன நம்பர் வரும் அப்படின்னு பார்க்கையில் வந்து என்னையுடைய கெஸ்ஸிங்கெல்லாம் மேட்ச் பண்ணி ஒரு கலப்பு நம்பர்ஸாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் வந்து 7ங்கிறத சிங்கிள் நம்பராக உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்களா? 7 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து நம்ம கெஸ்ஸிங் மெத்தட் படி நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? நம்ம பவர் எண்லையும் ஆப்போசிட் பவர்லையும் வந்துச்சுன்னா எந்தெந்த போர்டுக்கு எந்த நம்பர்ஸ்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்கிறதையும் நம்ம பார்த்தோம். எல்லா நம்பர்களுமே மேட்ச் பண்ணி வைங்க. கண்டிப்பாக வின்னிங் எடுக்கணும்னு சொல்லி ஹார்டு ஒர்க் பண்ணி தான் நம்பர்ஸுங்கிறத நம்ம எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்கோம். எல்லா நம்பர்களுமே மேட்ச் பண்ணி வைங்க. இது வரைக்கும் நம்ம வீடியோவை நீங்கள் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.